Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி பச்சை பயிறு பாயாசம். இதுக்கு பச்சை பயிறு 100 கிராம் எடுத்து பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கணும். இதை வறுத்து எடுத்துட்டு இதை 2 முறை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இதில் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். 4 மணி நேரத்துக்கு பிறகு இதை எடுத்துக்கலாம். இது நல்லா ஊறி இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. இப்போது இதை குக்கரில் போட்டு வேக வச்சுக்கணும். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் விட்டு இதை மூடி போட்டு 4 விசில் வச்சு எடுத்துக்கணும். பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு இதில் முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இதை வறுத்து எடுத்த பிறகு தேங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சு எடுத்துக்கணும். அதை இதில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். இந்த தேங்காய் தான் பாயாசத்துக்கு நல்ல சுவையை கொடுக்கும். இதை சிவக்க வறுத்து எடுத்துக்கணும். அரை மூடி தேங்காயை துருவி எடுத்துக்கணும். இதை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஃபில்டர் பண்ணி நாம் பால் எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கொதிக்க வச்சுக்கலாம். வெல்லம் கரையிற வரைக்கும் இது கொதிச்சா போதும், ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு பேனில் போட்டு கொதிக்க வச்சுக்கணும். இப்போது பச்சை பயிறு நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா மசிச்சுக்கணும். இது நல்லா மசித்த பிறகு கொதிக்க வச்சுருந்த வெல்லத்தோடு இதை சேர்த்து நல்லா கலந்துக்கணும். பச்சை பயிரில் vitamin B6, vitamin D, calcium, iron போன்ற சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. இதை சமைச்சு சாப்பிடும்போது நாள் முழுக்க எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவோம். இது ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜியாகவும் நமக்கு செயல்படுது. இப்போது இது நல்லா கொதித்த பிறகு இதில் தேங்காய் பாலை சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இது ஒரு கொதி வந்ததும் இதில் வறுத்து எடுத்து வச்சுருந்த தேங்காய் முந்திரியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கடைசியாக இதில் அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து இறக்கிடலாம். உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய பச்சை பயிறு பாயாசம் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.